வணக்கம். மாநிலச் செய்திகள், வாசிப்பவர் ஷியாமளா. தலைப்புச் செய்திகள். உலக வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு பருவத்தில் கோதுமை உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழகத்தில் பள்ளி இடைநிற்றலை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கல்வி தொடர்பான விவகாரங்களில் அரசியல் செய்வதை திமுக அரசு தவிர்க்க வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். உலக வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார். இன்று கொச்சியில் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் கலந்து கொண்டு அவர் உரையாற்றினார். மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்படுவதன் காரணமாக நாட்டின் வளர்ச்சி சீராக உள்ளது என்று அவர் கூறினார். மாநிலங்கள் வளர்ச்சியடைந்தால் மட்டுமே நாடு வளர்ச்சியடைய முடியும் என்றும் அவர் தெரிவித்தார். முதலீடுகளை ஈர்ப்பதில் மாநிலங்களுக்கு இடையே ஆரோக்கியமான போட்டி நடைபெறுவது வரவேற்கத்தக்கது என்றும் திரு பியூஷ் கோயல் கூறினார். கோதுமை உற்பத்தி நடப்பு பருவத்தில் புதிய உச்சத்தை எட்டும் என்று வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கடந்த நிதியாண்டில் 1133 லட்சம் டன் கோதுமை உற்பத்தி செய்யப்பட்டதாக குறிப்பிட்டார். நடப்பு பருவத்தில் இது மேலும் அதிகரிக்கும் என்று அவர் கூறினார். விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இதுவரை 3,46,000 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக திரு சிவராஜ் சிங் சௌஹான் தெரிவித்தார். தமிழகத்தில் பள்ளி இடைநிற்றலை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மாநில அரசு மேற்கொண்டு வருவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். இன்று திருச்சியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தேசிய கல்விக் கொள்கையை தமிழக அரசு ஏற்காததற்கு 12 காரணங்கள் உள்ளதாக கூறி அவற்றை பட்டியலிட்டார். தேசிய கல்விக் கொள்கையில் ஏற்க முடியாத அம்சங்களை பொதுவெளியில் விவாதங்கள் செய்வதை தவிர்த்து மத்திய அரசுடன் தமிழக அரசு ஆலோசனை மேற்கொண்டு நல்ல முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கல்வித்துறையில் தமிழகத்திற்கான நிதியை எவ்வித நிபந்தனையும் இன்றி விடுவிக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். தமிழக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கல்வி தொடர்பான விவகாரங்களில் அரசியல் செய்வதை திமுக அரசு தவிர்க்க வேண்டும் என்று பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை வலியுறுத்தியுள்ளார். சமூக வலைதளத்தில் விடுத்துள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ள அவர், PM ஸ்ரீ திட்டத்தில் தமிழக அரசு இணைய வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தமிழகம் முழுவதும் அரசு பள்ளி மாணவர்களிடையே கருத்துக் கணிப்பு மேற்கொண்டு எந்த மொழியை கற்க மாணவர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள் என்பதை முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் கூறியுள்ளார். இதன் அடிப்படையில் மொழி ஆசிரியர்களை நியமிப்பதற்கான பணிகளை திமுக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்றும் திரு அண்ணாமலை அந்த அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகளில் காலியாக உள்ள பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட பட்டதாரி ஆசிரியர்களுக்கு திமுக அரசு இதுவரை நியமன ஆணைகளை வழங்காதது ஏன் என்று பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சான்றிதழ் சரிபார்ப்பு உள்ளிட்ட பணிகள் நிறைவடைந்த பின்னரும் பணி ஆணை வழங்காமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது என்று குறிப்பிட்டுள்ளார். ஆசிரியர் பணியிடங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களின் நலனை கருத்தில் கொண்டு பணி நியமன ஆணைகளை திமுக அரசு உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் திரு அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் மகா சிவராத்திரி நிகழ்ச்சிகள் விதிகளுக்கு உட்பட்டு நடத்தப்படுகிறதா என்பது குறித்து ஆய்வு செய்து அறிக்கை தாக்கல் செய்யுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் தமிழ்நாடு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவினை விசாரணை செய்த நீதிபதிகள் திரு எஸ்.எம். சுப்பிரமணியம், திரு ராஜசேகர் அமர்வு இன்று இதற்கான உத்தரவினை பிறப்பித்தது. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் ஆய்வறிக்கை 24ஆம் தேதிக்குள் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்றும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வழக்கின் விசாரணையும் அன்றைய தினத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
நேயர்களே, சென்னை அகில இந்திய வானொலியின் மாநில செய்திப் பிரிவு வழங்கும் சுழல் விளக்கு சனிக்கிழமை தோறும் காலை 7 மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நடப்பு நிகழ்வுகளின் கட்டுரை வடிவிலான இந்த பகுதியில் நாளை இடம்பெறுகிறது காசி தமிழ்ச்சங்கமம் குறித்த ஒரு பார்வை. ஒருங்கிணைந்த அலைவரிசையில் ஒலிபரப்பாக உள்ள இந்த நிகழ்ச்சியை கேட்கத் தவறாதீர்கள்.
உலக தாய்மொழி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழ் மொழியின் சிறப்பினை பாதுகாப்பதில் தமிழர்களுக்கு நிகர் வேறு யாரும் இருக்க முடியாது என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
உலகின் மூத்த மொழியான தமிழ் மொழியின் சிறப்பினை அறியாதவர் யாரும் இல்லை. சிறப்பினை சிறிதளவும் குறைத்து விடாமல் பாதுகாத்து வருவதில் தமிழருக்கு நிகர் வேறு யாரும் இருக்க முடியாது. எழுத்து குறைந்து பேசுவதை நிறுத்தும் போது ஒரு மொழிக்கான முக்கியத்துவம் குறையத் தொடங்குகிறது. உலகில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியான தமிழ் மொழியின் சிறப்புகள் நாளைய இந்தியாவான இன்றைய இளம் தளிர்களிடம் சிறப்பாக மடைமாற்றப்படுகின்றன. குறிப்பாக அரசு ஆரம்ப பள்ளிகளில் கல்வி பயிலும் குழந்தைகள் தங்கள் மழலை மொழியில் தமிழ் பாடல்களை பாடும்போது அந்த இடமே இன்பமயமாக மாறிவிடுகிறது. உயிரெழுத்துகள், உயிர் மெய்யெழுத்துக்கள் தொடங்கி உச்சரிப்பு வரை அர்ப்பணிப்பு மிக்க ஆசிரியர்களின் உழைப்பால் சிறு பருவம் முதற்கொண்டே அனைத்தும் குழந்தைகளின் மனதில் பசுமரத்தாணி போல பதிந்து விடுகிறது. சேலத்திலிருந்து ஜி. விஜயகுமார்.
அரசு ஆரம்ப பள்ளிகளில் கல்வி பயிலும் குழந்தைகளுக்கு பாடல்கள் மூலமாக தமிழ் கற்பிக்கப்படுவதாக சேலம் மாநகர தொடக்கப்பள்ளி ஆசிரியை நித்யா எமது செய்தியாளரிடம் தெரிவித்தார்.
எழுத்துக்கள் கற்றுக்கிறதுக்கு நான் முதல்ல என்ன பண்ணுவேன்னா, குழந்தைங்களுக்கு பாட்டு தான் நிறைய சொல்லிக் கொடுப்பேன். பாடல் மூலமாக வந்து அவங்கள முதல்ல என்ன லிசன் பண்ண வைப்பேன். அதுக்கப்புறம் தான் நான் எழுத்துக்களுக்கு போவேன். அதே போல் எழுத்துக்கள் போகும்போது எடுத்தோன்னே ஆ இக்கின்னு சொல்லாமல் அ அம்மா, ஆ ஆடு, அந்த மாதிரி பிக்சர் பேஸ் பண்ணி நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். ஸோ அந்த பிக்சர், அந்த ஆ ஆ அந்த மொழியே அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா படங்களாக வந்து அவங்களோட மனதில் பதிந்துரும். உயிர்மெய் எழுத்துக்கள் போகும்போதுமே நான் எழுத்துக்களை வந்து இணைச்சி படிக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துருவேன். மெய் எழுத்தோட உயிரெழுத்து சேரும் போது தான் உயிர்மெய் எழுத்து வரும் அப்படிங்கிறத அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் நான் இந்த மாதிரி வாய்ப்பாடு மூலமாக சொல்லி கொடுத்து தான் அவங்கள வந்து நான் கொண்டுட்டு வருவேன். அந்த மாதிரி பழக வைக்கும் போது குழந்தைங்க எந்த எழுத்தை காமிச்சாலும் அதை பிரித்து படிக்க ஆரம்பிச்சாங்க. பிரித்து படிக்கும் போது எந்த இடத்துல எந்த வார்த்தைகள்னாலும் அவங்க சரியாக உச்சரிக்க ஆரம்பிச்சாங்க.
சென்னை ஜம்மு காஷ்மீர் இடையேயான நேரடி விமான சேவையை ஏர் இண்டியா நிறுவனம் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஜம்மு மற்றும் காஷ்மீர் சுற்றுலா செல்லும் பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. அதனை அடுத்து ஏர் இண்டியா விமான நிறுவனமும் ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸ் விமான நிறுவனமும் இணைந்து சென்னையிலிருந்து ஜம்மு மற்றும் காஷ்மீர் ஸ்ரீநகர் விமான நிலையத்திற்கு நேரடி இணைப்பு விமானங்களை இயக்க தொடங்கியுள்ளது. பயணிகளின் ஒரே டிக்கெட்டில் சென்னையிலிருந்து ஜம்மு அல்லது காஷ்மீர் ஸ்ரீநகர் வரை பயணிக்கலாம். அதேபோல் பயணிகளின் உடைமைகளும் சென்னை விமான நிலையத்திலிருந்து ஏற்றப்படுவது நேரடியாக ஜம்மு ஸ்ரீநகருக்கு வந்து சேர்ந்துவிடும் என ஏர் இண்டியா விமான நிறுவனத்தின் அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டத்திலிருந்து ஜி. சுரேகா.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டத்தில் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஆதர்ஷ் பச்சேரா தலைமையில் தாய்மொழி தின உறுதிமொழியை காவல்துறையினர் இன்று ஏற்றுக்கொண்டனர். திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சாலை பாதுகாப்பு குறித்த விழிப்புணர்வு நாடகம் இன்று நடத்தப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் விவசாயிகளின் கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று ஆட்சியர் திருமதி சிவசவுந்தரவல்லி கூறியுள்ளார். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவத்துறை உதவி துணை இயக்குநர் டாக்டர் கண்ணகி இன்று ஆய்வு மேற்கொண்டார். மதுரையில் போதைப்பொருள் இல்லா தமிழகம் குறித்த விழிப்புணர்வு பேரணியை ஆட்சியர் திருமதி சங்கீதா இன்று தொடங்கி வைத்தார். வேலூர் அருகே காரில் கடத்திச் செல்லப்பட்ட 10 லட்சம் ரூபாய் மதிப்பிலான செம்மரக்கட்டைகளை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். நாமக்கல் மாவட்டத்தில் காவல்துறை சார்பில் மகளிர் காவலர்களுக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. பாங்காக்கில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கலப்பு குழு பிரிவிலும் இந்தியா இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. சிட்னியில் நடைபெற்று வரும் சர்வதேச ஸ்குவாஷ் போட்டியில் இந்தியாவின் சௌரவ் கோஷல் அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். ஆடவர் ஒற்றையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் அவர் 11-6, 11-6, 11-5 என்ற செட் கணக்கில் தென்கொரியாவின் மின்வூ லீயை வென்றார். சிங்கப்பூரில் நடைபெற்று வரும் சர்வதேச சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் உன்னதி ஹூடா காலிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மகளிர் ஒற்றையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் அவர் 21-19, 21-15 என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் சேனா கவாகமியை வென்றார். துருக்கியில் நடைபெற்ற சர்வதேச டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா வெள்ளிப் பதக்கம் வென்றது.
கலப்பு இரட்டையர் பிரிவில் ஆகாஷ் பல், பாய்மாண்டி பைசியா இணை இப்பதக்கத்தை கைப்பற்றியது. மொனாக்கோ சர்வதேச மகளிர் செஸ் போட்டியின் மூன்றாவது சுற்று முடிவில் இந்தியாவின் கொனேரு ஹம்பி முதலிடத்தில் உள்ளார். புனே சேலஞ்சர் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. அர்ஜென்டினா மற்றும் பெருவில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடும் போட்டியில் பங்கேற்பதற்கான 35 பேர் கொண்ட இந்திய அணி அறிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உலக வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக இந்தியா திகழ்கிறது என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நடப்பு பருவத்தில் கோதுமை உற்பத்தி புதிய உச்சத்தை எட்டும் என்று மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் கூறியுள்ளார். தமிழகத்தில் பள்ளி இடைநிற்றலை தடுப்பதற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டு வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. தமிழக மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கல்வி தொடர்பான விவகாரங்களில் அரசியல் செய்வதை திமுக அரசு தவிர்க்க வேண்டும் என்று பிஜேபி வலியுறுத்தியுள்ளது. ஆசிய கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா ஆடவர் மற்றும் கலப்பு குழு பிரிவில் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.